الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே, உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா இதே போல நாளை மறுமையில் அவனுடைய உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்றைய தினம் ரமலானில் நாம் பெற்ற படிப்பினைகள் என்ற தலைப்பில் ஒரு சில செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். ஆரம்பமாக அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் தெரிவு செய்து இந்த ரமலானை அடைகின்ற பாக்கியத்தையும் ரமலானை பூரணமாக பயன்படுத்துகின்ற பாக்கியத்தையும் பெருநாளை சந்திக்கின்ற பாக்கியத்தையும் தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். எத்தனையோ பலர் சென்ற ரமலான்களில் இருந்தவர்கள் இன்று ரமலானை அடைவதற்கு முன்னால் மண்ணறையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த ரமலானை அடைந்த சிலர் ஒரு சில நாட்களிலேயே மரணித்து மண்ணறையில் வாழ்ந்த சந்தர்ப்பத்தில் என்னையும் உங்களையும் தெரிவு செய்து முழுமையாக பயன்படுத்திய பாக்கியத்தை தந்தான். அல்ஹம்துலில்லாஹ். நாம் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ல இன் ஷகர்தும் ல அஸீதன்னக்கும். நாம் நன்றிகளை செலுத்துகின்ற பொழுதுதான் இறைவன் நமக்கு அவனுடைய நிஅமத்துக்களை, அவனுடைய அருட்கொடைகளை அதிகப்படுத்தி தந்து கொண்டிருக்கிறான். எனவே நாம் இறைவனுக்கு இந்த விடயத்தில் நன்றி செலுத்த வேண்டும். இறைவனிடத்தில் அடுத்த ரமலானை அடைவதற்காக வேண்டி பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பொதுவாகவே ரமலான் மாதம் வந்தால் ரமலானை பயன்படுத்த வேண்டும் என்பதையும், ரமலான் முடிந்ததற்கு பின்னால் ரமலானில் பெற்ற பாடத்தை படிக்க வேண்டும், அதை நாம் நம்முடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதையும் ஒவ்வொரு வருடமும் நாம் பயான்களாக, மார்க்க நிகழ்ச்சிகளாக கேட்டு வருகிறோம். பொதுவாகவே ரமலான் என்பது ஒரு மனிதனை பக்குவப்படுத்துவதற்காக வேண்டி, ஒரு மனிதனை நன்மைகளை கொள்ளையடிப்பதற்காக வேண்டி, ஒரு மனிதன் கூடுதலான அமட்களை சுமந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இறைவனால் கொடுக்கப்படக்கூடிய ஒரு அருள். என்னையும் உங்களையும் சுவர்க்கத்தின் பால் கொண்டு செல்வதற்கு இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு தாய், ஒரு அழைப்பாளன். எனவே இந்த ரமலானில் நாம் நிறைய இபாதத்துக்களை செய்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா அத்தனையையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரமலானில் செய்த இபாதத்துக்கள் ரமலானோடு மாத்திரம் என்ன செய்துவிடக்கூடாது, நின்று விடக்கூடாது. நாம் எப்படி ரமலானுடைய காலத்தை இபாதத்துக்கு பயன்படுத்தினோமோ, ரமலானுடைய காலத்தை எப்படி நாம் நன்மையான காரியங்களுக்கு மட்டும் பயன்படுத்தினோமோ, எப்படி ரமலானுடைய காலத்தை நன்மைகளை கொள்ளையடிப்பதற்கு மாத்திரம் பயன்படுத்தினோமோ, அதே பயன்பாடு நம்மிடத்தில் ரமலான் முடிந்ததற்கு பின்னாலும் வர வேண்டும்.
அதாவது இமாம் ஒரு அறிஞரிடத்தில் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அதாவது பஷர் அல் ஹாஃபி என்று சொல்லக்கூடிய அறிஞரிடத்தில் சொல்லப்படுகிறது, இன்ன கௌமன், ஒரு சமுதாயம் இருக்கிறார்கள், யஅபுதூன வயஜ்தஹிதூன ஃபீ ரமலான், ஒரு சமூகம் ரமலானில் மட்டும் இபாதத்துக்கள் செய்வதில் ஆர்வம் காட்டி இபாதத்துக்களில் கூடுதலாக ஈடுபடுகிறார்கள், அல்லாஹ்வை ரமலானில் மட்டும் வணங்குகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த அறிஞர் சொன்னார், பிஅ்ஸல் கௌம், கூட்டத்திலேயே மோசமான கூட்டம் அந்த கூட்டம் தான். ரமலானில் மட்டும் அல் குர்ஆனை ஓதி, ரமலானில் மட்டும் தொழுகைகளை தொழுது, ரமலானில் மட்டும் சதக்காவை கொடுத்து, ரமலானில் மட்டும் இரவு தொழுகையை தொழுது, ரமலானில் மட்டும் இதர வணக்கங்களை செய்கிறார்களே, அந்த கூட்டம் பிஅ்ஸல் கௌம், சமூகங்களிலேயே கூட்டத்திலேயே மோசமான கூட்டம் அந்த கூட்டம் தான். லா யஅரிஃபூனல்லாஹ ஹக்கா, அவர்கள் அல்லாஹ்வை உண்மையாக அறிந்தவர்கள் கிடையாது. சொல்லிவிட்டு சொன்னார்கள், இன்ன ஸாலிஹ, நிச்சயமாக நல்ல மனிதர் யார் தெரியுமா, நல்ல அடியார் யார் தெரியுமா, சாலிகான மனிதர் யார் தெரியுமா, யஅபுது வயஜ்தஹித், அவர் வணங்குவதும் வணக்கத்திலே தன்னை முயற்சித்துக் கொள்வதும் ரமலானிலும் இருக்கும், ரமலான் அல்லாத காலத்திலும் இருக்கும் என்பதாக சொன்ன செய்தியை நமக்கு பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, உண்மையும் அதுதான். நிறைய பேர் ரமலானில் மட்டும் விழுந்து விழுந்து இபாதத்துக்களை செய்கிறார்கள். ரமலான் வந்தால் மட்டும் நோன்புகள் ரமலானில் மட்டும்தான் அவர்களுடைய வாழ்க்கையில் நோக்கப்படுகிறது. சிலருடைய அல் குர்ஆன் ரமலானில் மட்டும்தான் ஓதப்படுகிறது. சிலருடைய இரவு தொழுகை ரமலானில் மட்டும்தான் தொழப்படுகிறது. சிலருடைய சதக்காக்கள் ரமலானில் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது. சிலருடைய ஜக்காத் ரமலானில் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது. சிலருடைய உம்ரா ரமலானில் மட்டும்தான் செய்யப்படுகிறது. நஅூது பில்லா, மோசமான சமுதாயம் அந்த சமுதாயம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. உண்மையான மனிதன், உண்மையாக அல்லாஹ்வை பயப்படக்கூடியவன், உண்மையாக தன்னை பக்குவப்படுத்திக் கொள்ளக்கூடியவன் ரமலானில் எப்படி இபாதத்து செய்வானோ அதே போல இபாதத்தை ரமலான் அல்லாத காலத்திலும் செய்வான். ஏற்ற தாழ்வுகளுக்கு இருக்கலாம், அல்லாஹ்வின் தூதரிடத்தில் கூட இருந்திருக்கிறதே. ரமலான் என்று வந்தால் கொஞ்சம் கூடுதலாக முயற்சிப்பது அதிலே பிரச்சனை கிடையாது. ஆனால் ரமலானில் செய்த இபாதத்துக்கள் ஒட்டு மொத்தமாக மூடப்பட்டு அடுத்த ரமலான் வரைக்கும் அது ஒத்தி வைக்கப்படுமாக இருந்தால் மோசமான சமுதாயம் அவர்கள் தான் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, ரமலானை முடித்துவிட்டு ஒரு 10 நாள் 15 நாட்களை கடத்தி இருக்கிறோம். இப்பொழுதே நானும் நீங்களும் நம்முடைய மனதினிலே ஆழமாக கேட்க வேண்டும். ஒவ்வொருவரும் கேளுங்கள், ரமலானில் நோன்பை முடித்து விட்டோம், ஏதாவது ஒரு நோன்பையாவது பிடித்திருக்கிறோமா? திங்கள் வியாழன் நோன்பு வந்தது, ஷவ்வாலுடைய நோன்பு வந்தது, ஐயாமுல் பீதுடைய காலத்தில் இருக்கிறோம், ஏதாவது ஒரு நோன்பையாவது நோற்றோமா? ரமலானில் அல் குர்ஆனை ஓதினோம். ரமலானுக்கு பின்னால் இன்று வரைக்கும் நாம் எத்தனை பக்கங்களை ஓதி இருக்கிறோம்? ரமலானில் ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸ் ஓதி இருப்போம், இருக்கட்டும், இவ்வளவு நாளைக்கு ஒரு பக்கத்தையாவது நாம் ஓதி இருப்போமா? ரமலானில் ஜமாஅத்துடன் தொழுகைகளை தொழுதோம், அதே நிலைமை நம்மிடத்தில் இப்பொழுது இருக்கிறதா? இதர வணக்கங்களை ரமலானில் செய்தோம். செய்த ஒவ்வொரு வணக்கத்தையும் புரட்டி பாருங்கள். நல்ல வார்த்தைகளை பேசியதை எல்லாம் புரட்டி பாருங்கள். ரமலானில் செய்த எந்த இபாதத் நம்மிடத்தில் இன்று வரைக்கும் இருக்கிறது? ரமலானை கடந்து 10 நாள், ரமலான் போன புதுசு இருது, இதிலேயே நம்மிடத்தில் இல்லை என்றால் சுப்ஹானல்லாஹ், அடுத்த ரமலான் வரைக்கும் எதையும் செய்யாமல் இருக்கிறோமாக இருந்தால் மோசமான சமுதாயம் நாமாகத்தான் இருக்க முடியும் என்பதை நானும் நீங்களும் பயந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட மோசமான சமுதாயத்திலிருந்து என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ரமலான் நமக்கு நிறைய பாடங்களை கற்று தந்துவிட்டு சென்றது. முதலாவது, ரமலான் எல்லோருக்கும் கற்றுக் கொடுத்த பொதுவான பாடம் தக்வா. இந்த தக்வா என்ற பாடத்தை ரமலான் கற்றுத் தருவதற்காக வேண்டித்தான் ரமலானுடைய காலத்தில் நோன்பே கடமையானது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, குத்திபா அலைக்குமுஸ் சியாம், உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது. கமா குத்திபா அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன் சென்றவர்கள் மீது எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்ததோ, எப்படி உங்களுக்கு முன் சென்றவர்கள் நோன்பு நோற்றுக் கொண்டிருந்தார்களோ அதே போல நோன்பு உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? லஅல்லகும் தத்தகூன், இறையச்சமுடையவர்களாக நீங்க மாற வேண்டும் என்பதற்காக என்று என்னையும் உங்களையும் படைத்த ரப்புல் ஆலமீன் திருமறை அல் குர்ஆன் சூரத்துல் பக்கராவிலே சொல்லி காட்டுகிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, ரமலான் என்னிடத்திலும் உங்களிடத்திலும் எதிர்பார்த்தது தக்வா. தக்வா தான் ஒரு மனிதனிடத்தில் இருக்க வேண்டிய முக்கியமான அம்சம். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே தக்வாவை பற்றி ஏராளமாக சொல்லுகிறார். சுவர்க்கமா தக்குவாதாரிகளுக்கு, நன்மைகள் ஏற்றுக்கொள்ளப்படுமா அது தக்குவா இருக்கக்கூடியவர்களிடமிருந்துதான் என்றெல்லாம் அல்லாஹு தஆலா சொல்லுகிறார்.
பாவம் மன்னிக்கப்படுவதா? அது இறையச்சத்தை கொண்டு. வல் ஆகிபத்து லித்தக்வா வல் ஆகிபத்து லில் முத்தகீன். மறுமையில் சிறந்த முடிவு, சிறந்த நிலைமைகள் எல்லாம் தக்வாவுக்கும் தக்வா உடையவர்களுக்கும் இருக்கிறது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லுகிறார். எனவே அன்பார்ந்தவர்களே, ரமலான் கற்றுத்தந்த தக்வா ரமலானோடு மாத்திரம் முடிந்து விடக்கூடாது. இறையச்சம் என்றால் என்ன? அல்லாஹ்வை பயப்படுவது. நன்மையிலும் பயப்பட வேண்டும், பாவத்திலும் பயப்பட வேண்டும். ஒருவன் இபாதத்தை செய்கிறானா, இபாதத்தை நான் எந்த குறையும் இல்லாமல் செய்ய வேண்டும். படைத்த ரப்புல் ஆலமீன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், என்னுடைய இபாதத்தில் குறைகள் வந்தால் அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான், அவன் என்னை தண்டிப்பான் என்ற பயம் நம்முடைய இபாதத்துகளில் வர வேண்டும். பாவம் செய்கிறோமா, இந்த பாவத்தை நான் செய்கின்ற நிலைமையில் எனக்கு மரணம் வந்தால் ரப்பு என்னை தண்டித்து விடுவான். ரப்புடைய தண்டனை இன்னபச்ச ரப்பிக லஷதீத், ரப்புடைய பிடி மிக கடுமையானது என்று சொல்லுகிறானே, அந்த பிடியை நாம் பயந்து கொள்ள வேண்டும். இதுதான் இறையச்சம். நன்மை செய்கின்ற பொழுது, அமல் செய்கின்ற பொழுது பிழை வந்து விடக்கூடாது. பிழை வந்தால் ரப்பு என்னை பிடித்துக் கொள்வான் என்ற பயம். நன்மை பாவம் செய்கின்ற பொழுது நான் பாவத்தை செய்துவிடக் கூடாது, ரப்பு என்னை பார்க்கிறான், ரப்பு என்னை தண்டிப்பான் என்ற பயம். இந்த இரண்டையும் நாம் ரமலானில் எப்படி பெற்றோமோ அதே பாடத்தை நாம் பிறகும் படிக்க வேண்டும். ரமலானில் இபாதத்துக்களை சரியாக பார்த்தோம். வுது செய்வதா அணு அணுவாக பார்த்து செய்தோமே. நான் பிடித்திருக்கிற நோன்பு, என்னுடைய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், அதிலிருந்து நான் தொழுகையை தொழப்போகிறேன், என்னுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். வுதுவை சரியாக்கினோம். குர்ஆன் ஓதுகின்ற பொழுது சரியான முறையில் ஓதினோம். ஏன்? ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், நன்மைகள் கிடைக்க வேண்டும். ரப்பு பிழையானால் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்ற அந்த அச்சத்தோடு இரவு தொழுகைகளை தொழுகின்ற பொழுது உள்ளச்சத்தோடு தொழுதோம். ஏன்? ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதற்கு. எனவே இந்த குணம் நம்மிடத்தில் அடுத்த காலத்திலும் பிரதிபலிக்க வேண்டும். பாவங்களா சினிமாக்களை பார்ப்பதை விட்டு விட்டோம் ரமலானில், இசை கொண்ட பாடல்களை கேட்பதை விட்டு விட்டோம் ரமலானில், இதர மோசமான வார்த்தைகளை பேசுவதை, இதர மோசமான செயல்களில் ஈடுபடுவதை நாம் தவிர்த்து கொண்டோமே. நாம் அதிலே ஈடுபட்டால் நம்முடைய பாவங்கள், அதாவது நமக்கு பாவங்கள் கிடைக்கும், நோன்பால் பிரயோசனம் இல்லாமல் போய்விடும் என்பதற்காக வேண்டி அனைத்தையும் இல்லாமலாக்கி இரையச்சத்தை வளர்த்து கொண்டோம். இந்த இரையச்சம் நம்முடைய வாழ்க்கையில் அடுத்த ரமலான் வரைக்கும் இருக்க வேண்டும். அடுத்த ரமலானில் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு அதிலிருந்து நம்முடைய வாழ்க்கையில் தொடர வேண்டும். இரையச்சம் இல்லாத நிலைமையில் நானும் நீங்களும் மரணித்தால் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். சுவர்க்கம் இரையச்சதாரிகளுக்கு, அமட்கள் இரையச்சதாரிகளிடமிருந்து தான் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்றெல்லாம் அல் குர்ஆன் சொல்லுமாக இருந்தால், இரையச்சம் இல்லாமல் போனால் நம்முடைய நிலைமை எப்படி இருக்கும் என்பதை நானும் நீங்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அதே போலதான் ரமலான் படித்து தந்த இன்னொரு பாடம் வணக்க வழிபாடுகள், இபாதத்துக்கள். நிறைய இபாதத்துக்களை நாம் ரமலானில் படித்தோம். அல் குர்ஆன் ஓதினோம், இரவு தொழுகைகளை தொழுதோம், சதக்காக்கள் கொடுத்தோம், இதர வணக்கங்களில் எல்லாம் நாம் ஈடுபட்டோம். இந்த இபாதத்துக்கள் அடுத்த ரமலான் வரைக்கும் அதே போல இருக்க வேண்டும் என்பது கிடையாது. கொஞ்சமாவது நம்முடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸை ஓதிய நாம் ஒரு நாளைக்கு ஒரு அரை பக்கத்தையாவது நாம் ஓதி வர வேண்டும். ஒரு மாதத்துக்காவது ஒரு ஜூஸையாவது ஓதி வர வேண்டும். குர்ஆனே தொடர்பில்லாமல் போய்விடக் கூடாது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்த அழகான பண்பு எது தெரியுமா? இபாதத்துக்களை செய்தால் தொடர்ச்சியாக செய்வார்கள். அதனால் தான் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அஹப்புல் அமாலி இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கே மிக பிடித்த வணக்கம் எது தெரியுமா? அதுவமுஹா வ இன் கல்ல, கொஞ்சம் செய்தாலும் தொடர்ந்து செய்வது. அல்லாஹ்வின் தூதர் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், சுப்ஹானல்லாஹ், பாருங்கள் செய்தியை. அல்லாஹ்வின் தூதர் வழமையாக சூரியன் நடுவுச்சிக்கு வருவதற்கு முன்னால் 2 ரக்காத்துக்கள் தொழுவார்கள். ஒரு நாள் ஏதோ ஒரு வேலையின் காரணமாக அல்லாஹ்வின் தூதர் தொழவில்லை. அந்த தொழுகையை அல்லாஹ்வின் தூதர் அசருக்கு பின்னால் சூரியன் மறைகின்ற சந்தர்ப்பத்தில் தொழுதார்கள் என்ற செய்தியை நமக்கு பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கை அப்படித்தான் இருந்தது. சின்ன வணக்கமாக இருந்தாலும் தொடர்ச்சியாக செய்வார்கள். எனவே நாம் அந்த விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அதே போலதான் பாவங்கள், ரமலானில் பாவங்களை தவிர்த்து வாழ்ந்தோம். அதே படிப்பினை நம்முடைய வாழ்க்கையில் அடுத்த ரமலான் வரைக்கும் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல இன்னும் ஒரு அம்சம்தான் அமலிலே ஆர்வம் கொள்வது, லஸ்ஸா, அதனுடைய சுவையை புரிந்து அமல் செய்வது, விரும்பி அமல் செய்கிற இந்த குணம் ரமலான் எனக்கும் உங்களுக்கும் படித்து தந்த மிகப்பெரிய ஒரு பாடம். தொழுகிறோமா விரும்பி தொழுகிறோம், சதக்கா கொடுக்கிறோமா விரும்பி சதக்கா கொடுக்கிறோம், மனதை விரும்பி அல்லாஹ்வுக்காக மட்டும் என்று நன்மையை எதிர்பார்த்து சுவர்க்கத்தை ஆசை வைத்து மட்டும் செய்தோம். எனவே இந்த விடயங்கள் நம்முடைய ஏனைய காலத்திலும் தொடர வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் சும்மா இருந்து கொண்டே நம்முடைய வாழ்க்கையில் அது வரும் வரும் என்று சொல்லி சொன்னால் எந்த ஒன்றும் நடக்காது. நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறார், வல்லதீன ஜாஹது ஃபீனா, யாரெல்லாம் எங்களுக்காக வேண்டி முயற்சி செய்கிறார்களோ, லனஹ்தியன்னஹும் சுபுலனா, அவருடைய வழிகளை நாம் தொடர்ந்து கொடுப்போம். எனக்காக வேண்டி இபாதத்தை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு முயற்சி செய்கிறானா, அல்லாஹ் அதற்குரிய வழியை கொடுப்பான். எனக்காக வேண்டி பாவங்களை தவிர்த்து கொண்டு அதற்கு முயற்சி செய்கிறானா, அல்லாஹ் அதற்குரிய வழிகளை கொடுப்பான். எனவே நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி முயற்சி செய்ய வேண்டும். ஒரே ஒரு குர்ஆன் வசனம் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பி அன்ஃபுஸிஹிம். ஒரு கூட்டம் தன்னை தானே திருத்திக் கொள்ளாமல், ஒரு கூட்டம் தன்னை தானே மாற்றிக் கொள்ளாமல் அல்லாஹு தாலா மாற்ற மாட்டான் என்ற அந்த வசனம் என்னுடைய மனதிலும் உங்களுடைய மனதிலும் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ரமலான் எனக்கும் உங்களுக்கும் நிறைய பாடங்களை கற்பித்திருக்கிறது. அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நிறைய படிப்பினைகளை ரமலானின் மூலமாக தந்திருக்கிறார். எனவே இதை வைத்து நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும், நாம் நம்மை சுவர்க்கத்துக்குரியவர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். எனவே வல்லவன் ரஹ்மான் என்னையும் உங்களையும் அவனுடைய பொருத்தத்துக்குரியவர்களாக வாழ வைத்து நாளை மறுமையில் அவனுடைய உயர்தரமான ஃபிர்தோஸ் என்ற சுவர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களாக ஆக்குவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இவ்வளவு நேரம் கருத்துரை வழங்கிய ஷேக் அவர்களுக்கு ஜஸாக்குல்லாஹ்.